எண் எண்ணூத்தி தொண்ணூறு ஊனே தானாய் ராகம் மாண்டு தாளம் ஆதி மாடல் எண் எண்ணூத்தி தொன்னூறு ஊனே தானாய் என துவங்கும் குன்றக்குடி திருப்புகள் குன்றக்குடி மயூரகிரி மயூராஜலம் மயில்மலை தேனாறு வீழ் வீழ்சாரர்கி ஆகிய பெயர்களை உடையது காரைக்குடியிலிருந்து பதினோரு கிலோமீட்டர் நூத்தி நாற்பத்தி நாலு படிகளுக்கு மேல் கோயில் பனிரை அருமுகப் பெருமானும் வள்ளியும் தெய்வயானையும் தனித்தனியே மயில் வாகனத்தில் எழுந்தருளியிருப்பது இத்தலத்தின் தனி சிறப்பாகும் ஊனே தானாய் ஓயா நோயால் ஊசாடு ஊசல் குடி பேணா ஊனே புரிந்தி இவ்வுடலே தானாய் தான் என நினைத்து ஓயா நோயால் என்றும் ஓயாத முடிவில்லாத நோயாளனாக ஊசாடு ஊசுதலை அழுதலை உடையதும் ஊசல் ஊஞ்சலைப் போல அசைவுள்ளதும் மாறி மாறி வருகின்றதுமான குடில் பேணா தேகத்தை பேணி விரும்பி மோதா வாதாகாதே லோகாச்சாரத்து உளம் வேறாய் நூல்களை ஓதியும் மோதா தாக்கிப் பேசியும் செய்கின்ற வாதாகாதே சமயவாதங்களிலே ஈடுபடாமலும் உலக ஆச்சார கட்டுப்பாட்டுகளிலே உள்ளம் பொருந்தாமல் வேறுபட்டும் அல்லது குடில் பேணா தேகத்தை பேணாமல் வாதங்களிலே ஈடுபடாமல் லோக ஆச்சார நீதிகளிலே உள்ளம் பதியாது வேறுபட்டு நானே நீயாய் நீயே நானாய் நானா வேதப் பொருளாலும் எனது ஜீவாத்மாவானது பரமாத்மாவாகிய உன்னுடன் ஒன்றுபட்டு பொருந்தி பலவகையான வேதப் பொருள் கொண்டு நாடா வீடா நாயேன் மாயக் கடவேனோ நாடா உன்னை நாடி விரும்பி வீடாய் வீடு அடைந்தவனாக ஈடேறுதல் இல்லாமல் நாயனை அடியேன் இறந்துபடக் கடவேனோ வானே காலே தீயே நீரே பாரே பாருக்கு உரியோனே விண் காற்று தீ நீர் மண் ஆகிய இந்த ஐம்பூதங்களாக விளங்கி பாருக்கு இந்த உலகில் உள்ளோருக்கு உலகில் உள்ள பெரியோர்களுக்கு உரியவனாய் திகழ்பவனே மாயா மானே என்றும் அழிவில்லாத பெரியோனே கோனே சீமானே தலைவனே மானார் வாழ்வே மான் போன்ற வள்ளி தேவசேனைக்கு வாழ்வே செல்வக் கணவனே கோழிக்கொடியோனே கோழிக்கொடியை தேனே தேன் தேன்போல இனிப்பவனே தேன் தேன் தேன்போலும் இனிப்புள்ள நீண்ட காட்டாராக தேனாறு என்னும் நதியாக வீழ் பாய்கின்ற தேசார் சாரல் கிரியோனே தேசு ஆர் ஒளிபொருந்திய சாரல் கிரி மலைப்பக்கங்களை உடைய கிரி தேனாறு பாய்கின்ற மலையிடம் அதாவது குன்றக்குடி என்னும் தளத்திலே வீற்றிருப்பவனே சேயே வேளே பூவே கோவே தேவே தேவப்பெருமாளே சேயே செவ்வேளே அழகனே தலைவனே தேவனே தேவர்கள் பெருமாளே அல்லது தெய்வப்பெருமாளே பெருமாளே உன்னை நாடி விரும்பும் வீடு பேற்றை அடைந்தவனாக ஈடேறுதல் இல்லாமல் நாயனைய அடியேன் இறந்துபடக் கடவேனோ